நண்பர்களின் காதல் சோக கதைகளை கேட்டு கேட்டு என் வாழ்வில் எப்போதும் காதல் என சிக்கி அவஸ்தைப்படக்கூடாது என கல்லூரியில் படிக்கும்போதே முடிவுக்கு வந்திருந்தேன். நண்பர்கள் பலர் அந்த சமயத்தில் காதலில் விழுந்திருந்தாலும் எப்படியோ சின்ன சின்ன காரணங்களால் அது தோல்வியில் முடிந்திருந்தது. ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு என்பது போல பிரகாஷ் என்ற நண்பன் மட்டும் தன் கல்லூரியில் காதலில் வெற்றி பெற்று திருப்பூரில் மருந்து கடை ஒன்றில் மனைவியோடு நின்றிருப்பதை நான் பார்த்தேன். அப்போது நான் சரவணன், ஊத்துக்குளிவாசி. ஊத்துக்குளி என்றால் உங்களுக்கு வெண்ணெய் தான் ஞாபகம் வரும். சில திரைப்பட பாடலாசிரியர்கள் ஊத்துக்குளி வெண்ணெயைப் போல இருக்கியேடி வழுக்கிறியேடி என்றெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். கைத்தமலையில் முருகன் அமர்ந்திருப்பதால் தை மாச தேரோட்டம் இங்கு விசேஷம். நான் இங்கு சொல்ல வருவது சுகந்தி என்கிற வழுக்கும் வெண்ணெயை பற்றி. என் தங்கை சித்ராவை அவளின் கல்லூரி படிப்பு முடிந்ததுமே அவளின் விருப்பத்தின் பேரில் சேலம் சக்திவேலுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தோம். சக்திவேலுக்கு சேலத்தில் நல்ல வசதி. நகருக்குள் 10 கார்கள் வாடகைக்கு ஓடுகின்றன. சொகுசு வண்டி கூட 2 வைத்திருக்கிறார். ஊத்துக்குளியில் இருந்து சேலத்துக்கு காதல் எப்படி சென்றது? எல்லாம் இந்த முகப்புத்தகத்தின் வாயிலாகத்தான் என அறிந்தேன். முகப்புத்தகத்தினால் இப்படி சில நல்ல காரியங்களும் நடந்தேறி விடுகின்றன. நான் அதில் இல்லை. ஆனால் சீக்கிரம் ஒரு அக்கவுண்ட் தொடங்கிவிடுவேன். என் சுகந்தி 4000 நண்பர்களோடு அதில் இருப்பதாக சிவா சொன்னான். அதில் அவள் அப்படி என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என கேட்டேன் அவனிடமே. பூக்களின் படங்கள் போட்டு காலை வணக்கம் போடுவாள் என்றான். கூடவே உபரி தகவலாக அதற்கு வாழ்த்து சொல்லி 200க்கும் மேல் கமெண்ட்டுகளும் குறைந்தபட்சம் 500 லைக்குகளும் குவியும் என்றான். போட்டி பலமாகத்தான் இருக்கும் போலையே. எனக்கு சீக்கிரமே நானும் முகப்புத்தகத்துக்கு வர வேண்டும் என்றேன் சிவாவிடம். காதல் வந்தால் கவிதையெல்லாம் எழுத வேண்டும் அல்லவா என அப்பாவியாக கேட்டேன். அவன் அதற்கும் வழிவகைகளை சொல்லிக் கொடுத்தான். முகப்புத்தகத்தில் ஏராளமானோர் கவிதை எழுதி போஸ்ட் போட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் அதில் இருந்து ஒன்றை எடுத்து தன் பக்கத்தில் தன்னுடைய கவிதையாக போட்டுக்கொண்டால் போதும் என்றும் சொன்னான். அதாவது அவன் இட்லி என காதலியை வர்ணித்து எழுதியிருந்தால் நான் அதை வடை என மாற்றி போட்டுக்கொள்ள வேண்டுமாம். அட அட, என்ன ஒரு சுவாரஸ்யமான தகவல். சிறந்த கவிதைகளை முகப்புத்தகத்தில் இருந்து கொத்தும் முறையை சொன்னான் சிவா. நல்ல கவிதையை யாரேனும் எழுதி போஸ்ட் செய்திருந்தால் இவன் அவர்கள் உள்பெட்டியில் போய் உலகத்திலேயே சிறந்த கவிதை இது, இந்த போஸ்டை எடுங்கள், அதை வார இதழில் பணியில் இருக்கும் நண்பனுக்கு அனுப்பியிருக்கிறேன், அது சீக்கிரமே இந்த இதழில் உங்கள் பெயருடன் வெளியாகும் என ஊதிவிடுவானாம். பின்னர் அது நீக்கப்பட்டதா என பார்த்துவிட்டு அந்த கவிதையில் சில ரப்பர் வேலைகள் செய்து புதிய கவிதையாக அவன் பக்கத்தில் ஏற்றி லைக் வாங்கி இன்பமுறுவானாம். அட அட, இந்த வெங்கடேஸ்வரா ஆப்செட் அச்சகத்தில் தொழிலாளர்கள் 100 பேருக்கு மேல் இருக்கிறோம். நான் எந்த நேரமும் கணினிக்கு முன்பாகத்தான் அமர்ந்திருக்கிறேன். 2 வருடங்களாக சிவா எனக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கிறான். பணிகள் என பார்த்தால் ஒரு நாளுக்கு 12 மணி நேரமும் ஆபீஸ் வேலையே இருக்கிறது. இவன் எந்த நேரத்தில் இந்த உள்பெட்டி வேலைகளை செய்கிறான் என்றே தெரியாது. அதுவும் போக அச்சக முதலாளி அப்படி ஒரு நல்லவர். அவர் தந்தையார் வயதான காலத்திலும் அச்சகத்துக்கு வந்து அமர்ந்து கணக்கு வழக்கு பார்த்து செல்வார். ஊத்துக்குளியை சுற்றிலும் அரிசி ஆலைகள் பல இருப்பதால் அச்சகத்தில் வேலைக்கு என்றுமே பஞ்சம் இல்லைதான். சுகந்தி அச்சகத்துக்கு வந்து சேர்ந்து மாதங்கள் பல ஆகிவிட்டன. அவள் கிட்டத்தட்ட முதலாளியின் வேலை கணத்தில் பாதியை குறைத்து விட்டாள். எந்த நேரத்திலும் முகம் சுணங்கிக் கொள்ளவே கூடாது லிஸ்டில் அவள் அமர்ந்திருந்தாள். போனில் பேசும் பார்ட்டிகளுக்கு நிதானமாக பதில் சொல்வதிலிருந்து எந்த நேரமும் தான் உண்டு தன் கணினி உண்டு என இருக்கிறாள். அவளுமே முகப்புத்தகத்தில் திருட்டுத்தனமாக எப்போது சென்று காலை வணக்கம் போடுகிறாள் என்றே தெரியவில்லை. சுகந்தி வந்து சேர்ந்த நாளிலிருந்து அச்சகம் எந்த நேரமும் டியூப்லைட் வெளிச்சம் போல பளீரென இருந்தது. காதல் என்றால் வேப்பங்காய் போல கசந்த எனக்கு சுகந்தியின் வரவு அதை ஆப்பிளாக்கிவிட்டது. இந்த உதாரணம் சரிதானா என்றெல்லாம் தெரியாது. தோன்றியதை உடனே சொல்லிவிடுவது என் இயல்பு. சேலை, சுடிதார் என சுகந்தியிடம் எத்தனை எத்தனை ஆடைகள் இருக்கின்றன என்ற கணக்கே தெரியவில்லை. நல்ல வசதியான குடும்பத்து பெண் இங்கே வந்து ஏன் இப்படி பார்ட்டிகளுக்கு பம்பிக்கொண்டு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்றே நினைத்தேன். ஆனால் அப்படி அவள் வந்ததால் தானே எனக்குள் ஒரு புதிய செடி வேர்விட்டிருக்கிறது. ஆக யாரோ மேலே நோட்டு போட்டு வாழ்க்கையை எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதையும் நம்பத் தொடங்கினேன். ஆபீஸில் நல்ல வேளையாக எல்லோரும் திருமணமானவர்கள், ஆகாமல் இருப்பது நான் மட்டும்தான். அதுவும் போக சுகந்திக்கு முன்பாக அழகி கொடி நாட்டியவர்கள் மூக்கு கண்ணாடி போட்ட ஸ்வீட்லினும் மூக்கு கண்ணாடி அணியாத பத்மாவும் தான். பத்மாவுக்கு அச்சகத்தில் மிஷின் மேன் பாலகிருஷ்ணனோடு காதல் என எல்லோருக்கும் தெரியும். கல்யாண சாப்பாடு எப்போது போடுவார்கள் என்பதுதான் தெரியாது. ஸ்வீட்லின் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் குனிந்த தலை நிமிர்ந்த பெண், சற்றே மாநிறம், அதுவே அவளுக்கு அழகுதான். ஆனாலும் சம்பளத்தில் பாதி தொகையை தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பல வருட போராட்டத்தில் செலவழித்துக் கொண்டிருந்தாள். நிறம் மாறிய பிறகுதான் அச்சகத்தினுள் களமாட இறங்குவேன் என்பது போன்றே நடந்து கொள்வாள். ஓர் ஆணும் பெண்ணும் அமைதியாக அமர்ந்து பேசிக்கொண்டே ஒரு டீ சாப்பிட முடியாத ஊராக அல்லவா இருக்கிறது ஊத்துக்குளி. கூடவே டீ அருந்துபவர்கள் கூட ஆச்சரியமாக பார்த்து இதுகெல்லாம் எங்கே உருப்பட போவதுக என்றே பார்வையை ஓட்டுவார்கள். ஒரு காஃபி ஷாப்போ அல்லது ஐஸ்கிரீம் பார்லரோ இல்லாத இந்த ஊரில் காதலிப்பதற்கோ காதலியை அமர வைத்து கடலை போடுவதற்கோ எந்த வசதியும் இல்லை. அது தெரிந்துதானோ என்னவோ வேப்பமரம் ஸ்டாப்பிங்கில் பேருந்து நின்று கொண்டிருந்த சுகந்தி பைக்கில் சென்ற என்னை நிற்க என கை காட்டி நிறுத்தினாள். எனக்குள் படபடப்பு கூடிக்கொண்டது. திடீரென நான் சொல்ல நினைத்த வார்த்தையை அவளே I love you Saravanan என சொல்லிவிட்டாள் என்றால் நான் என்னத்துக்கு ஆவேனோ?
அப்படி நானோ நீங்களோ நினைத்த மாதிரியெல்லாம் அவள் காதலை சொல்வதற்காக வண்டியை நிறுத்தவில்லை. அவளை பொறுத்தவரையில் நான் மட்டுமே அச்சகத்தில் நல்ல மாதிரி என்ற நற்சான்றிதழை வழங்கவே நிறுத்தியிருக்கிறாள். அன்றில் இருந்துதான் நான் கொஞ்சம் தாவாங்கட்டைகளை கீழாக வரும் முடிகளை வளர்க்க தொடங்கிவிட்டேன். அது ஒரு நல்ல தொடக்கத்துக்கான அறிகுறி என நீங்கள் நினைக்கலாம். நானும் அப்படித்தான் நினைத்தேன். பின்பாக நடந்த விஷயங்கள் அப்படி அல்லவே. சுகந்தி முதலாவதாக சொன்ன விஷயமே எனக்கு பெரிய அதிர்ச்சி. சுகந்தி திருமணமான பெண் என்பதே அது. இந்த பாலு மனசு இப்படியா முதலாவதாக போய் காதல் என திருமணமான பெண் மீது விழுந்து தொலைக்க வேண்டும்? யார்தான் வந்து எனக்கு ஆறுதல் சொல்வார்கள்? நிதானமாக அவளின் கால்களை நோட்டம் போட்டேன். மெட்டி செருப்பு வாரோடு பின்னி பிணைந்து கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சன்னமாக இருந்தது. சுகந்தியின் கணவர் பல்லகவுண்டன் பாளையத்தின் கம்பெனி ஒன்றில் மேனேஜர். இரு வீட்டார் சம்மதத்தின் பேரில் திருமணம் செங்கப்பள்ளியில் ஒரு மண்டபத்தில் நடந்து முடிந்தது. வருடம் 2 போய்விட்டதாக திருப்பு காட்சியை ஞாபகமாக என்னிடம் சொன்னாள். கணவருடன் இல்லற வாழ்க்கை நடத்தியது 3 மாதங்கள் மட்டுமேதானாம். இருவருக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் பல இருந்ததால் பொட்டியை தூக்கி கொண்டு சுகந்தி அம்மா வீட்டுக்கு வந்துவிட்டதாக சொன்னாள். எனக்கு என்னடா என்றால் நான் அவ்வப்போது சுகந்தியை பார்த்து கொஞ்சமேனும் கொஞ்சம் காதல் பார்வை பார்த்ததை புரிந்து கொண்டுதான் அல்லது என் கண்களில் தென்பட்ட காதலை தெரிந்து கொண்டுதான் முன்னெச்சரிக்கையாக தன்னை பற்றிய செய்திகளை சொல்கிறாளோ என நினைத்தேன். எது எப்படியோ அவள் அருகே நின்று அவள் குரலையும் அவளையும் ரசிப்பதற்கு கொடுப்பினை இருக்கிறது பாருங்கள் எனக்கு. இதற்கே நான் முன் ஜென்மத்தில் வயதானவர்களுக்கு சாலையை கடக்க உதவி இருக்க வேண்டும், பிச்சைக்காரர்களுக்கு பார்த்த இடத்தில் எல்லாம் பைசாக்கள் போட்டிருக்க வேண்டும். தன் விஷயங்களை பற்றி ஓரளவு சொல்லி முடித்த சுகந்தி அடுத்ததாக என்னை கூப்பிட்ட காரியத்தில் கண்ணானாள். அதாவது வனத்தில் தன் காரியத்தில் குறிக்கோளாக இருக்கும் வேடனின் நிலை போல அவள் கணவன் ஒரு பாசக்கார பயல் என்று இப்போதுதான் இவளுக்கு விளங்கிறாம். எல்லோர் வீட்டிலும் நடப்பது போன்று கோபித்து கொண்டு பெட்டியை தூக்கி வந்தவளை அழைத்து போக கணவன் இவள் வீட்டுக்கு பக்கமே வரவில்லையாம். அப்படியெனில் அவர் அந்த ஊரில் தனக்கு என ஒரு கீப்பை வைத்து கொண்டு தானே இருக்க வேண்டும் என்றாள். கீப் என்ற சொல்லுக்கு அர்த்தம் விளங்காமல் அப்படின்னா என்னங்க சுகந்தி என்றேன். அதான் சின்ன வீடுன்னு சொல்வீங்களே என்றாள். அட அப்படியெல்லாம் இருக்காதுங்க சுகந்தி, 3 மாசம் வாழ்ந்தேன்னு சொல்றீங்க, உங்களுக்கு தெரியாதா அவரை பத்தி என நான் பேசியதில் நிம்மதியாக உள்ளுக்குள் சந்தோஷமானால் போல. ஞாயிற்றுக்கிழமை 10 மணி வாக்கில் நான் அவள் கணவனிடம் தூது சென்று அவர் என்ன மனநிலையில் இருக்கிறார் என கண்டறிந்து வந்து சுகந்திக்கு சொல்ல வேண்டுமாம். அவர் இதே போல நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள் என கேட்க வாய்ப்பு இருக்கிறது அல்லவா என்றேன். வெட்க புன்னகை பூத்தாள் சுகந்தி. பொது இடம் என்றும் பாராமல் சுகந்தியை கட்டிக்கொள்ள தூண்டியது அந்த வெட்க புன்னகை. பெண்கள் வெட்கப்பட்டால் அவ்வளவு அழகாக இருக்கும் என அன்றுதான் புரிந்து கொண்டேன். திரைப்படங்களில் நாம் பார்க்கும் நாயகிகளின் வெட்கம் எல்லாம் சும்மாயா? எப்படியோ தன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லும் நாட்டாமை ரேஞ்சுக்கு என்னை நினைத்து கொண்டாள் போல. கடா மீச வைத்து கொண்டு வெள்ளை வேட்டி சட்டையில் சுகந்தியின் கணவர் பிரதாப் வீட்டுக்கு ஜீப்பிலிருந்து கூலியாள் குடைபிடிக்க இறங்கி சென்று அவர் வீட்டின் சோபாவில் அமர்ந்து, ரெண்டுல ஒன்று சொல்றா, இப்போ எங்க புள்ள கூட வாழ்க்கை நடத்துவியா மாட்டியா என்றா சொல்ற என வசனம் பேசுவதை நினைத்து சிரித்து கொண்டேன். ஆனால் பல்லக்கவுண்டம்பாளையத்தில் பிரதாப் வீட்டின் நிலவரம் அப்படி இல்லை. வீடு அப்படி அழகாக இருந்தது. வீட்டை சுற்றிலும் ஒரு தோட்டம் என்பது மாதிரி பல வகையான மரங்களும் செடிகளும் இருந்தன. வீட்டில் பிரதாப்பும் அவர் அம்மாவும் தான் இருந்தார்கள். கொய்யா மரத்தில் அப்படி அழகாக உருண்டையாக பெரிய பெரிய சைஸில் இப்ப பழுத்து விழுந்துடுவோன்னு என்ற நிலையில் நிறைய தொங்கின. கிளம்பும் போது ஒரு பை நிறைய வீட்டுக்கு வாங்கி செல்ல வேண்டும் என நினைத்து கொண்டேன். அதே போல நெல்லி செடியிலும் செடி பூராவும் சிறு நெல்லிகள் வேறு, அதிலும் கொஞ்சம் பையில் போட்டு கொடுக்க சொல்ல வேண்டும் என நினைத்தேன். என் பேச்சுக்களை முதலில் காது கொடுத்து கேட்ட பிரதாப் பின்பு விரக்தியின் விளிம்பில் சென்று பேசினார். சுகந்தி தொட்டதற்கெல்லாம் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு உர்ரென இருக்கும் பெண்ணாம். அட சின்ன சண்டை என்றால் சாப்பிடவே மாட்டாளாம். அட அழகு இருக்கும் இடத்தில் ஆபத்துகளுக்கும் இருக்கும் போல. அச்சகத்தில் சுகந்தி வேலைக்கு வந்து கொண்டிருக்கும் விஷயத்தை சொன்னபோது அவர் முகம் எக்கச்சக்க சங்கடத்தில் இருந்ததை கவனித்தேன். பெட்டியை தூக்கி கொண்டு வரும் அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை உங்களுக்குள் என சுகந்தியிடம் நான் கேட்கவில்லை. இவரிடமும் கேட்க சங்கடமாக இருந்தது. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும் என பேசிக் கொண்டிருந்தேன். ஆனால் நடக்க இருப்பதாவது நல்லதாக இருக்கட்டும் என்று நினைத்தேன். என் வயதுக்கு இப்படி ஒரு பொறுப்பு சுகந்தி எனக்கு கொடுப்பாள் என்று நான் நினைக்கவே இல்லை. இறுதியாக சுகந்தியை வீட்டுக்கு அழைத்து வந்து வாழ்க்கையை சுகமாக வாழ பாருங்கள். ஆசையை வைத்து கொண்டு எதற்காக இன்னமும் சின்ன பிள்ளைத்தனமாக இப்படி பிரிந்து ஆளுக்கு ஒரு மூலையில் சிரமப்பட வேண்டும் என்றேன். பொட்டி தூக்கி சென்றவளுக்கு வருவதற்கு வழியா தெரியாது என்றாள். அவர் பக்கமும் நியாயம் இருப்பதை உணர்ந்து அடுத்த வாரம் வருவதாக சொல்லி வணக்கம் வைத்து எழுந்தேன். அவரின் அம்மா நான் கேட்காமலேயே ஒரு பையில் நான் விருப்பப்பட்ட கனிகளை போட்டு கொண்டு வந்து கொடுத்தார். திங்கள் அன்று என்னிடம் இருந்து தகவலை அறிந்து கொள்ள சுகந்தி தவியாய் தவித்துக் கொண்டிருந்தாள். மதிய உணவு நேரத்தில் தான் என்னிடம் பேசுவதற்கே அவளுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதை பல கண்கள் வேறு உற்று பார்த்து கொண்டிருந்ததை அவள் கண்டால் இல்லை. எப்ப வர்றேன்னு அவர் சொன்னாரு சரவணன்? அவளது பார்வையே காலையிலிருந்து இதே கேள்வியைத்தான் கேட்டுக்கொண்டே இருந்தது. பொட்டி தூக்கி போனவளுக்கு வர்றதுக்கு வழி மறந்து போச்சான்னு கேட்டாருங்க என்றேன். என்ன இருந்தாலும் பாவம், அவள் முகம் தொங்கித்தான் போயிற்று. அப்போது சுகந்திக்கு மீண்டும் பெட்டியோடு போய் அங்கு நிற்க தன்மானம் இடம் கொடுக்க போவது இல்லை என தெரிந்தது. இதில் எனக்கும் அல்ப ஆசை இருந்தது. உங்களிடம் மறைப்பானேன், நான் இருக்கேண்டா உனக்கு என கட்டிக்கொண்டு அவள் கண்ணீரை துடைப்பது போல் எல்லாம் இரவு நேரத்தில் படுக்கையில் குப்புற விழுந்து நினைத்து கொண்டிருந்தேன். அப்படி நினைத்து கொள்வது கூட எனக்கு சுகமாக இருந்தது. அந்த வாரம் முழுவதுமே சுகந்தி குழப்பத்தில் இருந்தாள். பிரதாப்பிடம் கடைசியாக என்னை அனுப்ப முடிவெடுத்து சொன்னபோது சரி என்றே தலையாட்டிவிட்டு சென்றேன். போக கொய்யாவும் நெல்லியும் தீர்ந்து விட்டன. இரண்டுமே உடல் நலத்துக்கு நல்லவை என டிவியில் ஒரு பெரியவர் சொல்லி கொண்டிருந்தாரே.
இந்த முறை அவர் வீட்டில் இருந்து கிளம்பும்போது கையில் ஒரு கிஃப்ட் பார்சலை கொடுத்து சுகந்தியிடம் கொடுத்து விடும்படி சொன்னார். திங்களன்று சுகந்திக்கு பிறந்த நாளாம், அதற்கான அன்பு பரிசு என்றார். என் வீட்டில்தான் அந்த அன்பு பரிசுக்கு கெடுதல் வந்துவிட்டது. மச்சானும் தங்கச்சியும் சேலத்திலிருந்து வந்திருந்தார்கள். நான் வெளியே சென்று வந்த நேரத்தில் சித்ரா, ரொம்ப thanks, நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச நீல கலரில் எனக்குன்னே தைச்ச மாதிரி எடுத்திருக்கியே என சுகந்தியின் கணவர் கொடுத்த சுடிதாரை அணிந்து கொண்டு நடந்து வேறு காட்டினாள். விஷயத்தை விளக்கி சொன்ன பிறகு சங்கடப்பட்டவள் என்னோடு பானு சில்க்ஸ் வரை வந்து அதே வண்ணத்தில் அதே அளவில் வேறு சுடிதார் தேர்ந்தெடுத்து கொடுத்தாள். அடுத்த நாள் காலையில் நான் சுகந்திக்கு என் பரிசாக அந்த கிஃப்ட் பார்சலை நீட்டிய போது, என் பிறந்த நாள் இன்னைக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் சரவணன் என்றாள். கையில் வாங்கி கொண்டே, அதான் முக புத்தகத்தில் இருக்கே என சொல்லி சமாளித்தேன். பிறந்த நாள் மகிழ்ச்சியில பிரதாப்பிடம் நான் சென்று வந்த விஷயம் பற்றி கேட்க மறந்திருந்தாள் சுகந்தி. அன்று நான் வீட்டில் இருந்து டிஃபன் பாக்ஸில் உணவு கொண்டு வரவில்லை. மதிய உணவு இடைவெளி சமயத்தில் நானும் சிவாவுடன் இணைந்து சாப்பிட வெளியில் கிளம்பும்போது அந்த காட்சியை ஆஃபீஸ் அறைக்கு வெளியே பார்த்து அதிர்ந்து நின்றேன். ஆஃபீஸ்க்கு உதவியாக 50 வயதை தாண்டிய முனியன் என்பவர் இருந்தார். பல வருடங்களாக அவரின் கன்னத்தில் தான் சுகந்தி கையை வீசி அடித்திருந்தாள். நீங்களாம் மனுஷனா மிருகமா? சரவணன் எனக்கு தம்பி மாதிரி. ரெண்டு பேருக்கும் லவ்வு லவ்வுன்னு வேலை செய்யறவங்க கிட்டெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறது தான் உங்க வேலையா? உங்க பொண்ணா இருந்தா இப்படித்தான் சொல்லிட்டு இருப்பீங்களா? திடீரென அந்த கட்டடம் முழுவதுமே ஆட்டம் ஆடி என் தலை மீதே சரிவது போல இருந்தது. ஆஃபீஸ் அறையில் இருந்த நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து அழ ஆரம்பித்து விட்டேன் நான். என்ன மனிதன் நான்? எனக்கு என் மீதே வெறுப்பாக இருந்தது. அதிலும் நீங்க ஏன் சரவணன் இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்கீங்க, அழாதீங்க என சுகந்தி என் அருகில் நின்று சொல்லும்போது என்னால் தாங்கிக் கொள்ளத்தான் முடியவில்லை. அடுத்த நாளே காலையில் நான் சுகந்தியை பெட்டியோடு கூட்டி போய் பிரதாப் வீட்டில் விட்டு வந்தேன் என்பதை உங்களுக்கு மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் இப்போதைக்கு. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.